வனத்துறை அமைச்சரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான பொன்முடி பேசிய அந்த வார்த்தை என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு கட்சி பிரமுகர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கூட அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எக்ஸ் தளவாதத்தில் பதிவு செய்திருந்தார். இதனையொட்டி துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அவர் அதிரடியாக நீக்கினார்கள். இருந்த போதிலும் கூட அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என தொடர்ந்து சமூக வலைதளங்களிலும் எதிர்க்கட்சியினரும் கருத்தை குற்றம் சாட்டி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் தமிழக முதல் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்சமயம் அறிவாலயத்தில் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் துரைமுருகன் அவர்கள், துணை பொதுச்செயலாளர் துரைமுருகன், பொருளாளர் டி ஆர் பாலு உள்ளிட்ட மிக முக்கிய மூத்த நிர்வாகிகள் பங்கேற்று ஆலோசனை மேற்கொண்டார்கள். திமுகவின் மூத்த தலைவர்களே கண்ணிய குறைவாக பேசி வருவதால் முதல்வர் அதிருப்தி அடைந்திருப்பதாகவும், ஏனென்றால் தொடர்ந்து தேர்தல் நெருங்கி வரும் காலகட்டத்தில் கடந்த இத்தனை ஆண்டுகாலம் ஆட்சி அமைத்திலிருந்து திமுக செய்த சாதனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் செய்வதற்காக தொடர்ந்து திமுக முயன்ற ஒரு நிலையில் இது போன்ற தலைவர்கள் பேசி சர்ச்சை சர்ச்சை ஏற்படுவது அது முழு தேர்தலில் வரக்கூடிய தேர்தலில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் உள்ளதாகவும், மேலும் அதிரடியாக நடவடிக்கை அவர் மீது எடுக்க வேண்டும், அதுதான் அதாவது யாரெல்லாம் குற்றம் சாட்டுகிறார்களோ சமூக வலைதளங்களில் பரவக்கூடிய கருத்துக்கு அதை முற்றுப்புள்ளியாக வைக்கும் என தொடர்ந்து மூத்த தலைவர்கள் முதல்வருக்கு ஆலோசனை வழங்குவதாகவும், அந்த அடிப்படையில் துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கிறது மட்டும் கிடையாது, அவர் அமைச்சர் பதவியில் நீக்குவார்களா ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிறது. இருந்த போதிலும் இந்த ஆலோசனை கூட்டம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்க முடியும். என்றால் இன்று தமிழகத்தில் பல்வேறு அரசியல் மாற்றங்கள் நடந்து வருகிறது. இன்று பார்க்க முடியாது, தொடர்பான விவாதங்கள் இருக்கிறது. வரும் காலம் என்பது தேர்தல் காலமாக இருக்கிறது. ஏற்கனவே அமைச்சர் பொன்முடி மீது பல்வேறு விமர்சனங்கள் இருக்கிறது. இந்த அடிப்படையில் இவர் இந்த பேசிய சர்ச்சை வார்த்தை என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து பெண்களுக்கான வாக்குகளை முன்வைத்துதான் திமுக செயல்பட்டுகிறது. அந்த அடிப்படையில் இவர் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அந்த வாக்குகளை இழக்குமா திமுக என்ற அடிப்படையில் இன்று ஆலோசனை மேற்கொண்டதாகவும், அந்த அடிப்படையில் இன்று துரைமுருகன், டி ஆர் பாலு உள்ளிட்ட மூத்த தலைவர் தம் முதல்வர் தலைவர் ஆலோசனை மேற்கொண்டார்கள். அந்த அடிப்படையில் அமைச்சர் பொன்முடி அவருடைய பதவி பறிக்கப்படுமா ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிறது.